Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக SGT, அதாவது செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட்டு, அதாவது பணி நியமனத்துக்கான தேர்வு நடக்க இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. 2024 எக்ஸாம் நடக்க போகுது, இந்த வருஷம் நடக்க போகுது. இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? எப்போ இருந்து அப்ளிகேஷன் போடலாம், அது எப்படி போடலாம் அப்படின்னா நாளைக்கு, அதாவது Feb 14 அன்னைக்கு TNTRB வெப்சைட்டில் போனீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். அந்த போர்ட்டல் மூலமாக தான் ஆன்லைனில் தான் வந்து அப்ளிகேஷன் போடணும். ஸோ Feb 14 open ஆச்சுன்னா அடுத்த மாதம் March 15 வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். அந்த ஆன்லைன் மூலமாக தான் அப்ளிகேஷன் போடணும். ஓகேவா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1762 வேக்கன்சிக்கு இந்த எக்ஸாம் நடக்க போகுது. எலிஜிபிலிட்டி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, எக்ஸாம் டேட்டு எல்லாமே முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஃபுல்லாகவே நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ப்ரிப்பரேஷன்லையும் நீங்கள் இருப்பீங்க. அதனால் உங்களை மேற்கொண்டு தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆனால் அப்ளிகேஷன் போடுறதுக்கு நாளைக்கு கமெண்ட்ஸ் ஆகுது. அதனால் ரெடி ஆகிக்கோங்க. நாளைக்கு ஓப்பன் ஆச்சுன்னா நாளைக்கு உடனே அத்தனை பேரும் சப்மிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக சர்வர் பிஸியாக இருக்கும். அப்போ உடனே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மொபைல் ஆகட்டும் அல்லது லேப்டாப் ஆகட்டும் கம்ப்யூட்டர் ஆகட்டும் எதாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. ஏன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு தரம் பார்த்துக்கோங்க. எது மாதிரி டீட்டெயில் வந்து அப்லோட் பண்ண டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, அப்லோட் பண்ணணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதையெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. அதனால் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் கடைசி வரைக்கும் அந்த மிஸ்டேக் கரெக்ட் பண்ணவே முடியாது. மிஸ்டேக்கோட நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா correction is not at all possible. அதனால் நீங்கள் சப்மிட் பண்ணுறப்பவே வந்து அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறப்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதனால் ஒரு மாதத்துக்கு மேலே ஒரு நாளே ஒன்று டைம் இருக்குது. Feb 14 தான் ஓப்பன் ஆகுது, அப்புறம் March 15 தான் முடியுது. அதனால் டைம் நிறையா இருக்குது. ஓப்பன் பண்ணி பாருங்கள், என்னென்ன டீட்டெயில் வேணுங்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு ஃபைல் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் அதை வச்சு தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணணும். ஓகேவா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கம்யூனிட்டி பார்த்துக்கோங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் உங்கள் மார்க் ஷீட்டு, டிசி, அதுக்கப்புறம் இது மாதிரியான டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்புறம் TRB website போய் தான் பண்ணணும். அந்த வெப்சைட் அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா www.trb.tn.gov.in அப்படிங்கிறதான் வந்து வெப்சைட் அட்ரஸ்ஸு. அந்த வெப்சைட் அட்ரஸை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த லிங்கை. அதை நீங்கள் உங்களுக்கு பார்த்து வச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு ரிமைண்டர் தான். ஓகேவா? அதனால பார்த்து வச்சுக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் டீட்டெயில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணி ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டு அல்லது அந்த காப்பியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.